ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஆராமுத பேறு என்ற தலைப்பில் 8வது பாடலில் ஒளியே அவ்வொளியின் நடு உள்ளொளிக்குள் ஒளியே வெளியே எவ்வெளியும் அடங்குகின்ற உருவெளியே தளியே அம்பலத்தே நடம் செய்யும் தயாநிதியே அழியே தந்தனையே அருளாரமுது தந்தனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தளியே புருவமத்தியை ஆழமாக கொண்டு திருச்சிற்றம்பலமாகிய சிதாகாசத்தில் நடம் செய்யும் தயாநிதியே, இதனை திருவருட்பாவில் பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேன எனவும், மகாதேவ மாலையில் இலகு சித கசமதமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாததாய் எனவும், உயரலாம் ஒரு திரு நீ திருநடம் புரியும் திருப்பொது என அறிந்தேன் எனவும், உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நலம் பரவுக என்று அருளிய சிவமே எனவும், உயரலாம் பொதுவில் உளம்பட நோக்குக செயரலாம் விடுகன செப்பிய சிவமே எனவும் உறுதிபட கூறுகிறார். அம்பலம் இதுதான் நடம் செய்யும் செயல் தயாநிதியே தனி பெருங்கருணையாக உள்ளார். அவர் நம்முள் இருந்தும் நாம் அறியாததற்கு காரணம் ஜீவதெய்வ இல்லாமையே. இந்த ஜீவதெய்வ ஒவ்வொரு ஆன்மாவிலும் இயற்கையாக உள்ளது. அது காரியப்படணும். இதனை அகவலில் எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே எனவும், யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே எனவும் உறுதிபட கூறுகிறார். இந்த ஆன்மா எல்லா உயிர்களிடத்தும் பேதமின்றி ஒருமைப்பாட்டு உணர்வால் ஜீவதயவு புரிந்தால் மட்டுமே அன்பு அருளாகி இந்த அருள் இயற்கை இறை உண்மையை நமக்கு வெளிப்படுத்தும்.
அதாவது காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யம் நாம் செய்தால் நமக்கு ஆற்றல் கூடி சக்தி பெற்று இந்த சக்தி மேலும் மேலும் கூட கூட ஒளி இயக்கமாகிய ஆன்ம அறிவுடன் கூடினால் அப்பதான் இயற்கை இன்பம் கிடைக்கும், தனி பதியை அறிய முடியும். அதனால்தான் நம் ஐயா தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்கின்றார். வெண்ணிலா என்பது மனம் தூய்மையாகணும். அழியே தந்தனையே அன்பளிப்பு. நாம் ஒரு திருமணத்திற்கு சென்றால் அன்பளிப்பு செய்கின்றோம். அவர்கள் நாம் திருமணம் செய்யும் பொழுது நமக்கு அதை திருப்பி செய்து விடுவார்கள். அன்பளிப்பு என்பது பிரதிபலன் பார்ப்பது. இங்கு பொய்ப்பொருளை யாவும் இறைவனுடையது, அதை நாம் எடுத்து போக முடியாது. அன்று அறம் செய்ததால் வந்த உடைமைதான் இன்று பொருளாக உள்ளது. அந்த பொருளை கொண்டு நாம் நிலையில்லாத இன்பம் அடைகின்றோம். நிலையான இன்பம் பெற தான் தேடிய பொய்ப்பொருளை கொன்று அற்றார் அழிவை சிரித்து எப்போ உரிமையான பொருளை உடைமையாக்குகிறோமோ, அதாவது நமது கை கால்கள் போன்று, அப்போதுதான் நிலையான இன்பம் பெற முடியும். நீ பசித்தோர் முகம் பார்த்தா இறைவன் உன்னை பார்ப்பார். இல்லைன்னா நாம் எது செய்தாலும் பிரயோஜனம் இல்லாத மாயஜால செயல் என்று உறுதிபட பெருமான் கூறுகிறார். பெருமானை ஏறா நிலைமேல் ஏற்றியது தயவுதான் என்பார். தாய் என்பது மெய்யெழுத்தின் ஏழா நிலை, யா என்பது 8 2 7 ஒரு படியென அட்ட நின்ற அருளிய அருட்பெருஞ்சோதி எனவும் எட்டிரண்டு அறிவித்து எந்தனை பட்டிமன்றத்தில் பதித்தமை பதியே என்பார். ஆக 8 2 10 யா என்ற புருவ மத்தியை குறிக்கும். வா என்பது ஊ என்பது வகரம், காற்றின் செயல்பாடு. நாம் ஜீவகாருண்யம் செய்த செய்ய நாம் தயவால்தான் மேல்நிலை ஏற முடியும். பெருமான் ஏறின் இறைவனின் தயவுதும் உண்டார், நாமும் உண்ணலாம். ஜீவதயவு பரிபூரணமானால் ஒளியே கண் தயவாகணும். அவ்வொளியில் மனம் கரையணும். நடு உள்ளொளிக்குள் ஜீவன் பேதமுமற்று ஜீவதயவு ஆன்மாவுடன் இணையணும். ஒளியே ஆன்மா ஒளியில் உள்ள ஒளி இறை இதனுடன் கலக்கணும். இந்நிலையை நம் பெருமான் திருத்தகு வேதாந்தமுடு சித்தாந்தம் முதலாம் திகழ்கின்ற அந்தலாம் தேடியும் கண்டறியா உருத்தனை உள்ளொளியை ஒளிர் உள்ளொளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ளவனை என்பார் நம் ஐயா. வெளியே பரமகாசம் கணாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி, எவ்வளியும் அடங்குகின்ற வெறு வெளியே வெளிகளை பற்றி அகவல் வரி 556 தொடங்கி 570 வரை கூறுகிறார். 570வது வரியில் பெருவெளி அதனை பெரும் சுக வெளியில் அருளுற, அதாவது தயவுடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். நடராஜபதி மாலை 18ஆம் பாடலில் ஊரு ஊரு இவ் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் குரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் பெருங்கருணை அரசே எனவும் அருளிலக்க மாலை 20வது பாடலில் உருவெளியே ஒரு வெளிக்குள் உற்ற வெளி உருவே ஒரு நடுவும் வெளிநடுவும் ஒன்றான ஒன்றே பெருவெளியே பெருவெளியில் பெருஞ்சோதி மயமே பெருஞ்சோதி மயநடுவே பிறங்குகின்ற தனிப்பொருளே என்கின்றார். ஆக பரமாகாச சொரூபர் கடவுளாக உள்ளார். சிதாகாச சொரூபராய் நம்முள் ஆன்ம சிற்றன் வடிவாய் மறைந்துள்ளார். நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய பக்தியாகி பக்தி ஒழுக்கமாகி ஒழுக்கம் தவமாக மாறும். தவம் வளர் தயவு, தயவு நிறை தவம், தவம் வளர்ந்து தயவு நிறைந்து நாம் இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி இந்த நாம் செய்த ஜீவதயவ செயலால் அருள் ஒளி நம்முள் கூடணும். ஒவ்வொரு செயலும் ஒரு வெளியை கடக்கும். அதாவது படைத்தல் என்பது ஒரு வெளி. இது போன்ற எண்ணற்ற வெளிகளை நாம் செய்த தயவால் கடந்து அருள் ஒளி கூடினால் நம் பெருமான் கண்டது போல் அண்டக்கோடி அனைத்தும் காணும் கண்கள் கிடைக்கும். நாமும் அடையலாம். நம்மறிவும் பேரறிவாகும். இதற்கெல்லாம் மூல காரணம் கடவுள் வழிபாடு ஜீவகாருண்யம், கடவுள் காட்டிய பாதை ஜீவகாருண்யம், கடவுளை அடையக்கூடிய பாதை ஜீவகாருண்யம் என்று நாம் 100% நம்பிக்கையுடன் இதை செய்தால் மட்டுமே இது நமக்கு சாத்தியமாகும் என உறுதிபட கூறுகிறார். அதற்காக ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி வழங்கியுள்ளார். நாம் படித்து, கேட்டு, அறிந்து, உணர்ந்து, தெளிந்து செயல்பட்டால்தான் நமக்கு எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.